வணக்கம், வணக்கம் மாணவ செல்வங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். எட்டாம் வகுப்பு தமிழர் இசைக்கலை என்கின்ற விரிவான பாடத்தை ஒரு பாடலாக சுருக்கி தந்துள்ளேன். பாடலை கேட்டு பாருங்கள். பாடல் வழியாக நல்லதொரு மதிப்பெண்கள் நீங்கள் பெற்று வாழ்வில் உயர வாழ்த்துகின்றேன். பாடலை கேளுங்கள் மாணவ செல்வங்களே. உலகம் இயங்கும் இசையாலே, உள்ளம் மயங்கும் இசையாலே. உலகம் இயங்கும் இசையாலே, உள்ளம் மயங்கும் இசையாலே. காலந்தோறும் இசையாலே, கவலை மறப்போம் தன்னாலே. காலந்தோறும் இசையாலே, கவலை மறப்போம் தன்னாலே. முழவும் முரசும் தோல் கருவி, யாழும் வீணையும் கம்பிக்கருவி. முழவும் முரசும் தோல் கருவி, யாழும் வீணையும் கம்பிக்கருவி. குழலும் சங்கும் காற்றுக்கருவி, சாளர சேக்கண்டி கஞ்சக்கருவி. குழலும் சங்கும் காற்றுக்கருவி, சாளர சேக்கண்டி கஞ்சக்கருவி. நால்வகை கருவி இசைக்குள்ளே, நன்மைகள் தருமே நமக்குள்ளே. நால்வகை கருவி இசைக்குள்ளே, நன்மைகள் தருமே நமக்குள்ளே. தமிழர் இசைக்கலை அறிவோமே, தரணியில் சாதனை புரிவோமே. தமிழர் இசைக்கலை அறிவோமே, தரணியில் சாதனை புரிவோமே. லல்ல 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 லல்ல.